ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
இந்துன்ற வார்த்தைக்கு, இந்துயிசம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாத வார்த்தை அது. உங்களுக்கு ஓட் பேங்க் இல்லைன்றதுனால நீங்க ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்க. செங்கோல் எல்லா உலகத்துல எல்லார்ட்டையுமே இருக்கு. எல்லா காலத்திலையும் எல்லா அரசர்களும் செங்கோல் வைத்துக் கொண்டுதான் இருந்தார்கள். அதாவது இந்த இந்து சமயத்தை நான் புனரமைக்கிறேன்னு சொல்லி தரைமட்டமாக்கினாங்க. ராஜேந்திர சோழன் கட்டினது. இதுவும் சிவன் கோயில் தான். சைவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயிறு எரியணும். வரி பணத்தை ஒரு மதத்தினுடைய பிரச்சாரத்திற்கு உபயோகப்படுத்தக்கூடாது. கோவிலை ஒழுங்கா அரசு மெயின்டைன் பண்ண மாட்டேங்குது, அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாரு கொடுக்கணும் சம்பளம்? அரசா? ஹஜ் யாத்திரைக்கு கொடுக்க கூடாது, ஆனா கோவில் மெயின்டைன் பண்றதுக்கு அரசு கொடுக்கணும்னா என்ன கணக்குது?
நிறைய பேர்த்து மேல உங்களுக்கு you had ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ are you
எனக்கு ப்ராப்ளம் இல்லை, அந்த வார்த்தை தப்பு. நம்ம ஆளுங்களை நம்ம குறை சொல்லாம இருக்கலாமே. பாஜக ஜெயிக்கணும்னா நம்மெல்லாம் ஒரே ஓட்டாகணும். ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டியதானே தமிழ்நாட்டுல. ஏன் ஜெயிக்கல? ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே ஏன்? அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தாங்க, ஒருத்தரும் ஒண்ணும் நடக்கலையே ஏன்? டிஎம்கே மட்டும்னு சொல்றதுனால ஒண்ணு என்ன லாபம் உனக்கு? எனக்கு தெரியல. அவர்கள் தான் இன்னைக்கு அரசாள்கிறார்கள். இப்ப நாளைக்கு பாஜக வந்து இந்த மாதிரி ஊழல் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சார் நமஸ்காரம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இந்து யூனிட்டிக்காக நிறைய பேர் பாடுபட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஸ்ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நாள ஒரு ஸ்மால் ஸ்மால் ஃபைட்ஸ்னால யூனிட்டி இல்லாம இருக்கிற ஒரு குரூப்பாவே இருக்கே சார். இதுல இருந்து எப்படி வெளியே வருது நம்ம?
இந்த யூனிட்டி இல்ல யூனிட்டி இல்லைன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க எல்லாரும் எங்க யூனிட்டி இல்லைன்னு எனக்கு புரியல. எங்க யூனிட்டி இல்ல? எந்த கோவிலுக்கு போங்க எல்லாம் சண்டை போட்டுருக்காங்களா? ஒவ்வொரு கோயிலையும் ஒருத்தரும். கும்பமேளாவுக்கு போங்க, எத்தனை லட்சம் எத்தனை கோடி பேர் வராங்க. இங்க வரும். இப்ப சித்திரை தேர் வந்து போன வருஷம் எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாங்க. எல்லாரும் ஒத்துமையா தான் தன்னுடைய கர்த்தவியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒத்துமைன்ற வார்த்தை ஏன் இல்லைன்னு சொல்றீங்கன்னாக்க, உங்களுக்கு ஓட்டு பேங்க் இல்லைன்றதுனால நீங்க ஒத்துமை இல்லைன்னு சொல்றீங்க. வாக்கு வங்கி இல்லை, அதாவது உங்களுக்கு வேணுங்கிற கட்சி ஜெயிக்கணுன்றதுக்காக உங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி வேண்டும் என்று அரசியலை புகுத்தி இந்துக்களிடம் ஒற்றுமை இல்லை என்ற பொய் பொருளையை நீங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
இது நான் எப்படி ஏத்துக்க முடியும்? இது ஏமாற்று வேலை. நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுடைய சாதனைகளை சொல்லுங்கள், உங்களுடைய திறமைகளை சொல்லுங்கள், ஜெயிங்க.
ம்.
உங்களுக்கு அப்படி ஜெயிச்சீங்கன்னு வச்சுங்களேன், ஜாதி மதம் அப்பாற்பட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
ம்.
நிச்சயமாக இது எல்லாரும் கண்ணுக்கு இப்ப இந்த எலெக்ஷன்ல ரிசல்ட் தெரியும் நமக்கு, கரெக்டா? அது இந்த ஒரு சிலர் அரசியல் நேரடி அரசியலில் இல்லாதவர்கள் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் செய்வதை நான் கண்டிக்கிறேன். இந்துக்கள் அனைவரும், இந்துக்கள் நான் சொல்றது சனாதன தர்மிகள், நான் உங்களுடைய வார்த்தையை சொன்னா எல்லாருக்கும் புரியும், வேற வழியே கிடையாது.
ம். ம்.
இந்துக்கள்னு ஒரு விஷயமே கிடையாதுன்றது டெபனேஷனே கிடையாது. அதுக்கு ஒரு வரையறை எதுலையுமே எழுதப்படலை. இந்துன்ற வார்த்தைக்கு, இந்துயிசம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாத வார்த்தை அது. இந்த சைவ வைஷ்ணவ சாக்த எல்லா மதங்களும் கலந்ததையெல்லாம் இந்து மதம்னு சொல்றாங்க. இதுல ஜெயினர்கள் தங்களை இந்துக்கள்னு சொல்லிக்கிறது கிடையாது. ரீசெண்டா லிங்காயத்தவர்கள் தங்களை இந்துக்கள்னு சொல்லிக்கிறது கிடையாது. சொன்னப்பட ஜக்கி வாசுதேவே தன்னை இந்துன்னு சொல்லிக்கிறது கிடையாது அபிஷியலா. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பங்காரு அடிகளார் இருக்காரு, அவரும் இந்துன்னு சொல்லிக்கிறது கிடையாது. ராமகிருஷ்ணா மடம் அவங்களும் இந்துன்னு சொல்லிக்கிறது கிடையாது. இவங்கெல்லாம் தன்னை இந்துன்னு சொல்லிக்கிறது கிடையாது. அவங்க வந்து இதெல்லாம் நீதிமன்றம் போய் வாதாடினவர்கள். ஏன் காரணம்? அது ஒண்ணு புத்திசாலித்தனமான காரணம். இந்துன்னு சொன்னா இந்து சமய அறநிலையத்துறை வந்துரும், அதனால நான் அப்படி சொல்றேன். ஆனா நான் இந்து தான் அப்படின்னா நீ ஊரை ஏமாத்துறன்னு அர்த்தம், சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறாய் என்று அர்த்தம்.
ம்.
அப்ப இந்துக்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால், நான் சொல்றது இந்துன்றது சனாதன தர்மி, எல்லாரும் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். சனாதன தர்மினா வைதிக மதம், வைதிக மதத்திலே சொன்னதை ஏற்றவர்கள், அதை படித்தவர்கள், ஆச்சாரியர்கள், அந்த வழியில் ஏதாவது ஒரு ஆச்சாரியனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அவருடைய வழியில நடப்பவர்கள்.
ம்.
அந்த வழியிலே வருபவர்களாக இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. அதிலே வராதவர்கள், ஒரு பரம்பரை இல்லாதவர்கள், புதுசாக முளைத்த நேத்தி வந்த கார்பரேட் சாமியார்கள் எல்லாம் இந்துக்களுக்கு ஒற்றுமை இல்லை, இந்துக்களுக்கு ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னு எனக்கு புரியலையே. எங்க ஒற்றுமை இல்லைன்னு பாத்தீங்க?
சார் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சார். இப்போ நேத்து நீங்க ட்வீட் பண்ணதுல பாத்தீங்கன்னா, செங்கோல்ல நந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
செங்கோல் வந்து வெறும் குச்சி அப்படின்னு சொன்னப்பெல்லாம் யாருமே வந்து அஃபெண்ட் ஆகல. ஆனா நீங்க நந்தி இருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே, ஓ இது வந்து சைவ நாடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காமெண்ட் எழுதுனதை பாக்குறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு டிவிஷன் வந்த மாதிரி தான் சார் இது.
இல்லை, இது சைவ நாடா வைஷ்ணவ நாடான்றது கேள்வி கிடையாது. இது இந்திய நாடு. கான்ஸ்டிடியூஷன் படி அவரவர்கள் யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். நான் போட்ட அந்த போஸ்ட்ல என்ன, நான் என்னுடைய கருத்து என்ன, இது இந்திய நாடு, இந்திய நாட்டுக்குன்னு ஒரு எம்பளம் இருக்கு, ஒரு ஒரு சின்னம் இருக்குது. இது என்ன சின்னம்? 4 சிங்கம் கொண்ட ஒரு விஷயம்.
ம்.
அதான் நம்ம இந்திய நாட்டுடைய சின்னம் இல்லையா?
ரைட். ம்.
இந்திய நாட்டு சின்னத்தை அங்கே பொறிப்பதுல என்ன தவறு? கான்ட்ரவர்சியே வந்திருக்காது. இன்னைக்கு இருக்கிற கான்ட்ரவர்சி எதுவுமே வந்திருக்காது. செங்கோல் என்பது என்ன? ஸ்கெப்டர்னு சொல்றோம். இது எல்லா உலகத்துல எல்லார்ட்டையுமே இருக்கு. இது தமிழ்நாட்டுல மட்டும் இருந்து மட்டும் புதுசா கொண்டு வந்து அதெல்லாம் ஒரு கதையெல்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
சோழன் மட்டும்தான் பண்ணா, சேரன் மட்டும்தான் பண்ணான்னு. எல்லா காலத்திலையும் எல்லா அரசர்களும் செங்கோல் வைத்துக் கொண்டுதான் இருந்தார்கள். அதாவது நீதி தவறாமல் நெறிமுறையிலே கடைபிடித்து நான் ஆட்சியை நடத்துகிறேன், நல்ல ஆட்சியை கொடுக்கிறேன், மக்கள் மனம் கோணாமல் மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஆட்சியை நான் கொடுக்கிறேன்றதுக்கு ஒரு சான்றாக ஒரு கோல்.
ம்.
அந்த கோலை வைத்துக் கொண்டு எல்லா நாட்டு உலகத்துல எல்லா இடத்துலயுமே இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து போச்சுன்றதுக்குன்னு ஸ்பெஷல்லா ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற சில சைவத்துறைகள் இதை தன்னுடைய ஒரு முயற்சியினாலே அவர்கள் வந்து இதை கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதுலலாம் நான் ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
அது அவர்களுடைய விருப்பம். அவர் கொடுக்கறது என்ன தப்பு? அவர்கள் கொடுத்துருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
ஆனா இன்றைய காலகட்டத்தில், இன்னைக்கு 2020 24 விஷயங்களிலே அந்த காலத்துல செஞ்ச விஷயங்கள் ஒத்து வராது. ஏன்னா இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா அவேர்னஸ் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்பொழுது சில இடங்களெல்லாம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அரசு ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த இடத்துல இருக்கணும்? நான் சொல்றதுல ஒரு தப்பான்னு சொல்லிட்டேன். அங்க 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 இந்த செங்கோல்ன்றது ரொம்ப முக்கியம்தான்.
அது வந்து நாட்டினுடைய நெறி தவறாத நிலையை காட்டக்கூடியது. அப்ப இருக்கணும். ஏன்னா அதனால தானே இப்போ நம்ம நீதிமன்றங்கள்ல எல்லாம் போனாக்கா எல்லாருக்கும் முன்னாடி நீதிபதி முன்னாடி ஒருத்தர் ஒரு கோம்பு எடுத்துன்னு தான் போறாரு. அதுதான் செங்கோல். அது இன்னைக்கு நடக்கிறது எல்லா நீதிமன்றத்திலையும். தமிழ்நாட்டுல போனாக்க எல்லா இந்தியால எல்லா கோர்ட்லயும் நடக்கிறது தான் இருக்குது. இது அந்த இடத்துல அங்க நீதிமன்றத்துல என்ன இருக்கு? இவங்க எடுத்துட்டு போற செங்கோலுக்கு முன்னாடி என்ன இருக்கு? தலைமையில என்ன இருக்கு? அந்த தலைமையில அந்தந்த ராஜா எந்தெந்த சமயத்தை சார்ந்தானோ அந்தந்த துறவிகள் அதை போட்டுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு அதை போட்டதுனால தானே நீ இந்துக்கள்னு சொல்றான்.
ம்.
நீ இந்து அது அது கூடாது. மத சார்பற்ற நாடு என்று சொல்லும் பொழுது அங்க இந்தியனுடைய எம்பளத்தை போட்டிருந்தா ஒரே ஒரு பையன் வாய் திறக்க மாட்டான். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த செயலை செஞ்சிருக்கணும். இந்த செங்கோலை நீங்க அதற்கு என்ன வந்து துறவிகள் கொடுத்தது நீங்க வாங்கி வச்சுக்கலாம். எத்தனையோ பேர் எத்தனையோ கொடுக்குறாங்க. ஒருத்தர் வாள் கொடுப்பாங்க, ஒருத்தர் வேல் கொடுப்பாங்க, ஒருத்தர் என்னென்ன வேணா கேடயம் கொடுப்பாங்க, ஒருத்தர் செங்கோல் கொடுப்பாங்க, என்ன ஒருத்தர் வில்லு கொடுப்பாங்க, எல்லாம் நிறைய கொடுக்குறாங்களே, என்னென்ன கொடுக்குறாங்களே, அது அவர்களுடைய விருப்பம், அதை ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த கான்செப்ட் எடுத்துப்போம். நாட்டுக்கு எப்படி பொருத்துமோ அதை எப்படி பொருத்துங்கள் என்று நான் எழுதுகிறேன். அதுக்கு பின்னாடியே அதான் சொல்றேனே, இதை ட்விட்டர் வலைதளத்துல வந்து என்ன வேணா கீழே யார் வேணா எழுதலாம். நான் எழுதுறது வந்து அரசு ஏத்துக்க போறதா ஏத்துக்க போறதுன்னு தெரியாது.
ம்.
என்னுடைய கருத்து இது.
ம்.
நடுநிலையாளனாக இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு கருத்தை சொன்னேன். அந்த செங்கோலினுடைய தலையிலே நந்தி இருக்காமல் நம்முடைய நாட்டினுடைய சின்னமான இந்த 4 சிங்கங்களை அங்கே வைத்திருக்க வேண்டும், அதுதான் சரியான விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
இதுல என்ன தப்பு?
ம்.
என்னுடைய கருத்து ஏற்புடையது இல்லை என்றால் தள்ளிட்டு போங்க. என்ன எதுக்கு வசவு பாடணும்? நான் இந்து விரோதி, தேச விரோதி, இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? நீ பாகிஸ்தானுக்கு போயிடுவ, இன்னும் கொஞ்ச நாள்ல நாட்டை விட்டு ஓடி போயிடுவ, உன்னை அழிச்சிடுவாங்க, இதெல்லாம் எதுக்கு பேசணும்?
<laughs>
இவர்கள் பேசுபவர்கள் யார்? இவர் இந்துக்கள் இந்துக்கள்னு பெருமை பேசுகிறீங்க. நான் என்னுடைய வழக்குகளிலே ஒரு 3 வழக்கு நான் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கேன். நான் சைவ நாடுன்னு ஒத்துக்கிறேன். ஏன் ஒத்துக்கிறேன்? எப்ப ஒத்துப்பேன்னாக்கா இந்த 4 விஷயங்கள் போட்டிருந்தேன். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில 2004 அங்க பார்வதி அம்மன் மயிலூருவில் இருந்தவர், அவர் வாயில பூ இருந்தது. 2004 திருடிட்டாங்க. அதை ஒரு மாசத்துக்குள்ள கண்டுபிடிச்சு வைங்க. அது திருடினவன ஜெயில போடு.
ம்.
வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர், இதெல்லாம் சைவ கோவில்கள் நான் சொல்றதெல்லாம். வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோவிலுடைய 2400 ஏக்கர் உப்பளம் யார்கிட்ட இருக்குன்னா மத்திய அரசு கிட்ட இருக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு ஆண்டுக்கு 2 ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
ஆண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு 2 ரூபாய், அது கூட இல்ல, மொத்தமாவே 4000 ரூபாய் தான் தராங்க 2400 ஏக்கருக்கு.
ம்.
அதுக்கு வந்து நியாய வாடகை இன்னும் 4 வாரத்துக்குள்ள கொடுத்துருங்க. அப்புறம் மானம்பாடி நாகநாத சுவாமி கோயில், இதுவும் ஒரு சிவன் கோயில் தான். இந்த நாகநாத சுவாமி 2014 தமிழக அரசு இந்த இந்து சமயத்துறை நான் புனரமைக்கிறேன்னு சொல்லி தரைமட்டமாக்கினாங்க.
ம்.
ராஜேந்திர சோழன் கட்டினது. சைவர்கள் எல்லாம் வந்து அதுக்குன்னு வயிறு எரியணும்.
சரி, இதெல்லாம் செய்யட்டும், நானே சைவ நாடுன்னு ஒத்துக்கிறேன். இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமா அடிக்கடி போகலாம்.
ம்.
தோளூர் சிவன் கோவில் தரைமட்டமாக்கப்பட்டது. கம்பரசம்பேட்டை சிவன் கோவில் தரைமட்டமாக்கப்பட்டது. இப்ப போய் பாருங்க, திருவண்ணாமலையில மூணாம் பிரகாரம் நாலாம் பிரகாரத்துல ஒரு காட்டேஜ் இருக்கு, வண்டி எல்லாம் உள்ள நிக்கு, கக்கூஸ் இருக்கு, பெட் இருக்கு.
ம்ஹ்ம். ம்.
இதெல்லாம் என்ன அநியாயம்? மீனாட்சி அம்மன் கோவில் மதுரைக்கு போங்கோ, எல்லாம் நான் சொல்றதெல்லாம் சைவ கோவில்கள்.
ம்.
இப்ப ரீசெண்டா நடந்த கல்யாண உற்சவத்துல பக்தர்களாலே அங்கே தரிசனம் செய்ய முடியவில்லை. ஒன்லி பெய்டு டிக்கெட், அதுவும் விஐபி டோனர்ஸ். நீதிமன்றத்திற்கு நூற்றுக்கணக்கான கோவில்கள், சைவ வைஷ்ணவ சாக்த கோவில்களுடைய படங்களை கொடுத்திருக்கேன். அந்த ஒரு நான் குறைந்தது சுமார் 700-800 கோவில்களுடைய படங்களை நானே போய் எடுத்து போன் போட்டு போட்டோ எடுத்து இந்த மாதிரி மோசமான நிலை இருக்குன்னு காமிச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
அதுல முக்கால்வாசி கோவில்கள் சைவ கோவில்கள், முக்கால்வாசி கோவில்கள் சைவ கோவில்கள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் ஸ்படிகலிங்கத்தை போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி உடைச்சிட்டாங்க. யாருக்கும் அதை பத்தி கவலை கிடையாது, சைவர்கள் கவலைப்படுறது இல்லை. ஆனா என்ன வெயிறீங்களே, இதெல்லாம் நான் வந்து லீகலா சட்டப்படியான நடவடிக்கை எடுத்த கோவில்களை நான் சொல்றேன்.
<laughs>
இன்னும் இருக்கு, இந்த பட்டியல் போயிட்டு இருக்கு. வீர சோழபுரம் கோவில், அங்க வந்து கோவிலுடைய சொத்து 40 ஏக்கர் அரசு தூக்கி கொண்டது. இன்னி வரைக்கும் அதை நான் நீதிமன்றத்துல அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கேன்.
ம்.
கபாலி கோயிலுக்கு நான் இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கேன். நான் வைஷ்ணவனாக இருக்கிறேன். நான் ஒரு சைவர்களையும் சனாதன தர்மிகளாக பார்த்து, என்னுடைய கூட பிறந்தவர்களாக பார்த்து, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நம்முடைய கஷ்டம் போலே நாம அவர்களுக்கு உதவி செய்யணும். அவர்கள் ஏன்னா இங்க ஒத்துமை இல்லாத விஷயமே கிடையாது.
ம்.
அதனால நான் வந்து இதுல இருக்கிறது சைவத்தை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ காசி தமிழ் சங்கமம்னு சொன்னாங்க, அதுல ஒரே ஒரு வைஷ்ணவரை கூட இவங்க கூப்பிடலையே. அப்ப அரசு வெளிப்படையாக தன்னை ஒரு சமயத்தை சார்ந்ததாக காட்டிக்கொள்வது. அப்படி காட்டினா என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி மற்ற சமூகத்தினரும் கஷ்டம் தான் போடுவாங்க. சட்டத்திலே கான்ஸ்டிடியூஷன்லேயே சொல்லியிருக்கு, உங்க வரி பணத்தை ஒரு மதத்தினுடைய பிரச்சாரத்திற்கு உபயோகப்படுத்தக்கூடாது. ஆனா பிளேட்டண்டா எல்லாருமே பண்றாங்களே, அது எப்படி? அது ஒண்ணுமில்ல.
ம்.
ஹஜ் யாத்திரைக்கு காசு கொடுக்குறாங்கன்னா எல்லாரும் கத்துறீங்க. ஆனா கோவிலை கட்டுறது அரசு தான் கட்டணும்னு சொல்றீங்களே, ஏன்? கோவிலை ஒழுங்கா அரசு மெயின்டைன் பண்ண மாட்டேங்குது, அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாரு கொடுக்கணும் சம்பளம்? அரசா? யார் வரி பணத்திலையா? எனக்கு தெரியலையே, எப்படி அது? ஹஜ் யாத்திரைக்கு கொடுக்க கூடாது, ஆனா கோவில் மெயின்டைன் பண்றதுக்கு அரசு கொடுக்கணும்னா என்ன கணக்கு இது? இந்த மாதிரி பேசுறதுக்கான ஆள் நான் இல்லை. அதனால நான் திருப்பி சொல்றேன், இந்துக்களுக்கு ஒற்றுமை இல்லை என்று பேசுவதோ, ஒரு பட்சமாக பேசுவதோ, பெரியார்கள் சொன்ன வசனங்களுக்கு எதிராக பேசுவதோ அது என்னுடைய பழக்கம் கிடையாது.
ம். இப்போ ஜெய்ஸ்ரீ சாரநாதன், துஷ்யந்த் ஸ்ரீதர், அந்த லிஸ்ட் is endless. நிறைய பேர்த்து மேல நீ உங்களுக்கு you had ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லலாம்.
எனக்கு problem இல்லை, அந்த வார்த்தை தப்பு.
So are you
I have difference of opinions.
okay okay, difference of opinion, but
I have difference of opinions and I strongly back it with evidence. என்னுடைய கருத்து வேறுபாடுகளை, என்னுடைய விஷயங்களை தெளிவாக எழுதியிருக்கேன். ஒரு இடத்துல கூட நான் தெளிவு இல்லாம எழுதுனது கிடையாது.
சரி, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எடுத்துக்கலாம் sir. But are you jealous of their success?
பேச்சு என்ன சக்சஸ் ஆயிடுச்சு அவங்களுக்குலாம், எனக்கு என்ன இல்லைன்னு ஒண்ணு சொல்றேன். அடுத்தவனுடைய முன்னேற்றத்தை பார்த்து வயிறெறிந்ததுனால என்ன லாபம் உட பொறுத்த ஒருத்தருக்கு? ஜலசின்னா என்ன அர்த்தம்? வயித்தெரிச்சல்னு அர்த்தம். இப்ப நீங்க நன்னா இருக்கீங்க, நான் வந்து சோகமா இருக்கேன், நீங்க நன்னா இருக்கீங்களேன்னு உங்களை பார்த்து வயித்தெரிச்சதுனால எனக்கு என்ன லாபம்? கோழைகளும் சோம்பேறிகளும் தகுதி இல்லாதவர்களும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அது. இன்னொருத்தனை பார்த்து வயிறு எரியுது, எனக்கு என்ன குறை? எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரேன்னு நான் முழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆள் நான். நான் யாரை பார்த்து கவலைப்படணும்? யாரை பார்த்து எதுக்கு பொறாமப்படணும்? இதுல என்ன பொறாமைக்கு என்ன இருக்கு? ஒரு கருத்து நீ சொன்ன 7000 வருஷம், அந்த கருத்து தப்புன்னு நான் சொன்னேன், உடனே அவங்கள பார்த்து நீ பொறாமப்படுறியா அப்படின்னா அப்படி வச்சுக்கோங்க. சரி, நான் பொறாமப்படுறேன்னே வச்சுக்கோங்களேன், அதனால என்ன இப்போ இப்ப ரங்கராஜா மட்டமானவன் சொல்லணும், அவ்வளவுதானே சொல்லு.
பட் அதனால இன்னொரு ப்ராப்ளம் இருக்கு சார். ஏன்னா அவங்க என்ன சொன்னாலுமே தப்பு அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்துடுறீங்க உடனே.
அப்படி நான் சொன்னேன்னா எங்கேயாவது நான் அப்படி சொல்லியிருக்கேனா? இஷ்யூ பேஸ்டா மட்டும்தான் எல்லாரையுமே அட்டன் பண்ணியிருக்கேன். யாரையுமே பொத்தாம் பொதுவா எல்லாரும் மட்டம் நான் சொன்னது கிடையாது. இஷ்யூ பேஸ்டா தான் சொல்லியிருக்கேன். துஷ்யந்த் ஸ்ரீதர் ராமாயணத்துல வர வானரங்கள் எல்லாம் விலங்குகள் அல்ல மனிதர்கள், வாலிக்கு பயந்து வேடம் போட்டவர்கள்னு பொய் சொல்லும் போது அதை எதிர்த்துருக்கேன். ராமர் 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தார்னு சொல்லும் போது அதை எதிர்ப்பேன். இன்னும் ஒரு 2-3 வீடியோ போட போறேன் பாருங்க. தமிழ்ல தீக்காக்காரங்க எப்படி எப்படி தப்பா பேசுறாங்கன்றது, தமிழ் கவிதைகளை எப்படி திரிக்கிறார்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல போடுறேன்.
ம்.
நேரம் இல்லாதான் பிரச்சனை. போன வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு LTT காரன் ஒருத்தன் மிரட்டல் விடுறான். இஷ்யூ பேஸ்டா தான் நான் பேசியிருக்கேன். எனக்கு அவனை பார்த்து பொறாமையா? இது என்ன ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு விவாதம்.
ம்.
இப்படி எழுதும் போதுதான் ட்விட்டர்ல நமக்கும் பொழுது போகணும் இல்லை சில சமயம், கொஞ்சம் பஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது.
ம்ஹ்ம்.
அதனால அவர்கள் நான் சொல்றேனே, என்ன பொறாமையாவே வைத்துக் கொண்டாலும் கூட அதனால உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
சார் அப்போ ம்.
ரங்கராஜன் மட்டமானு சொல்ல போறீங்களா? ஆமா, மட்டமானவன் தான். என்ன பண்ண முடியும் இப்போ உங்களால?
இப்போ சனாதன தர்மத்தை பத்தி கரெக்டா புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஏதாவது புக் எழுத போறீங்களா?
சொல்லுங்க.
இல்ல ஏதாவது வேற புக் படிக்கணும்னு சொல்ல போறீங்களா?
என்னுடைய ஆச்சாரியர்கள் எழுதின புஸ்தகத்தை படிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. புஸ்தகம் இருக்கிற கோடி குப்பைகள்ல என்னோட குப்பையும் சேரணுமா என்ன? பின்னாடி இங்க புஸ்தகம் இங்க இல்ல, மாடியில எல்லாத்தையும் வச்சிருக்கேன். மாடியில இருந்து கொஞ்சம் கீழே வந்து இந்த வேற ரூம்ல உட்காந்துருக்கேன்.
ம்.
அங்க இருக்கிற முன்னுடைய பழைய வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த புத்தகங்கள் எல்லாம் ஒரு முறை படிப்பதற்கு ஆயுசு இல்லை.
ம்ஹ்ம்.
100 வருஷம்னு கணக்கு போட்டா கூட அங்கங்க ரெஃபரன்ஸ், அதுல சில புஸ்தகங்களை தான் படிச்சிருப்போம், மத்தெல்லாம் ரெஃபரன்ஸா தான் வச்சிருப்போம். இப்போ வில்லி பாரதம் புஸ்தகம் இருக்கு எங்கிட்ட, செட் இருக்கு. வில்லி பாரதம் மொத்தமா படிக்க போறேன்னா எங்கேயாவது பாரதத்துல வில்லி பாரதத்துல இப்படி சொன்னான்னு சொன்னாக்கா அது ரெஃபரன்ஸுக்காக அந்த புஸ்தகம் வச்சிருப்போம்.
ம்.
இப்போ வக்கீலுடைய ஆபீஸ் போனா புஸ்தகமா இருக்கும், எல்லாத்தையுமே அவர் படிச்சாரா?
ரெஃபரன்ஸுக்கு வச்சிருப்பார். ஒரு லைப்ரரி, இது லைப்ரரியில இருக்கு. அதை போல 1008 அந்த புஸ்தகம் எல்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு ஆயுசு கிடையாது.
ம்.
புதுசா ஒரு புஸ்தகம் எதுக்கு? அவர்கள் சொன்னதை கூட நம்ம பெருசா சொல்லிட்டு போறோமா? இல்லையே.
ம்.
என்னுடைய வழக்குகளை எல்லாம் வேணா புஸ்தகமா போடலாம், அது யாரா போட்டாங்கன்னா போட்டோம், அதை பத்தி எனக்கு ஒண்ணு எல்லாம் பொது வெளியில இருக்கு. அதை தெரிஞ்சு என்ன போட போறீங்க?
ம்.
புஸ்தகம் போட்டோம்னா அதை படிச்சுட்டு நீங்க அதை படி நடக்கணும், இல்லைன்னா அதை படிச்சு பிரயோஜனம் இல்லை. ஒண்ணு அதன்படி நடக்கணும், இல்ல அதற்கு எதிர்ப்பு சொல்லணும். இப்போ என்னுடைய வழக்குகள் எல்லாம் ஒரு புத்தகமா போறேன்னு வச்சுங்களேன், அதை படிச்சுட்டு அதுக்கு யாரும் எதிர்ப்பு சொல்ல போறது இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? தானும் ஒரு 4 வழக்கு போடலான்னு ஒரு அதன்படி நடக்கும். இல்லைன்னா அதை படிச்சு என்ன பிரயோஜனம்? இது என்ன நாவலா? இது என்ன விளையாட்டா?
ம்.
இது வாழ்க்கை. நான் மேற்கொண்டது ஒரு வாழ்க்கை பயணம். தர்ம ஸ்தாபனத்திற்கு என்னால் என்றதை நான் செய்கிறேன். நான் தான் பண்றேன்னு என்னைக்குமே சொன்னது கிடையாது. எல்லாரும் பண்ணணும்னு நான் சொல்றேன். தர்மிஷ்டர்கள் எல்லாரும் தர்ம மார்க்கத்திலே வாழ்கிறோம், சனாதன தர்மத்தின் கடைபிடிப்பவர்கள் எல்லாரும் செய்யணும். நான் ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டேன். அவரவர்கள் ஊர் பக்கத்துல இருக்கிற கோவில்ல அவரவர்கள் அறங்காவலர்களாக ஆகுங்கள், உங்கள் கோயிலை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ம்ஹ்ம்.
அப்படித்தான் பண்ண முடியும்.
ரைட்.
தனிமரம் தோப்பாகாது. விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு நாம இருக்கோம். நிறைய பேர் என்ன போல இருக்காங்க, நாங்கெல்லாம் சொல்லித்தரோம். இப்படிதான் நான் சொல்றேனே தவிர நான் மட்டும் பண்றேன்னு என்னைக்கும் சொன்னது கிடையாது.
பட் இந்த எபிசோட் எப்ப சார் முடியும்? இது அப்படியே கன்டின்யூ ஆயிட்டு இருக்குமா? இல்ல it will have its
இது வந்து அவர்கள் புஸ்தகத்தை திருப்பி மார்க்கெட்ல இருந்து வெளியில எடுத்துட்டு அதை அந்த போர்ஷனை டிலீட் பண்ற வரைக்கும் இது நடக்கும். இல்லைன்னா தன்னை வந்து அவைதிகர்கள்னு சொல்லிக்கணும், நாஸ்திகர்கள்னு சொல்லிக்கிட்டோம்.
ம்.
இப்ப ஆஸ்திகன் வேஷத்துல இருக்கிற நாஸ்திகன் நாஸ்திகனோட மோசமானவன். நாஸ்திகன் வந்து என்ன சொல்லுவான்? நீ தெய்வம் இல்லை, நீ சொல்வது பொய், கடவுள் பொய், நீ இடைத்தரகன் இதற்கு இப்படின்லாம் அவன் பேசுவான். அவன் எப்படி பேசுவான்னு நமக்கு நன்னா தெரியும். அவனை எதிர்கொள்றது ஈஸி. ஆஸ்திகன் எப்படி பேசுவான்? கடவுள் இருக்கான்னு சொல்லுவான். ஆஸ்திகன் நாஸ்திகன் எப்படி பேசுவான்னா கடவுள் இருக்கான்னு சொல்லிட்டு இல்லைன்ற மாதிரி ப்ரூஃப் பண்றோம். ஆஸ்திக வேஷத்துல இருக்கிற நாஸ்திகர்கள் இவர்கள் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருப்பவர்கள் எங்காவது நம் கண்ணில் பட்டாக்க சம்பிரதாயம் இதுதான் என்று சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறது. ஹிம்சையா இருக்கே, இப்படி பண்ணலாமா, இவ்வளவு கடுஞ்சொற்கள் சொல்லலாமான்னா சில சமயம் கடுஞ்சொற்கள் சொல்லித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா அப்பதான் புரியும் சில பேருக்கு.
ம்.
சண்டைனாக்க அங்க போய் கத்தி வச்சுதான் சண்டை போடுவோம். ஐயோ ஏன்டா வெட்டுறேன்னு சொல்ல முடியுமா? என்ன போர்னு வந்துருத்துனாக்க கன் எடுத்து சுட்டுன்னு தான் இருக்கான் பார்டர்ல.
கரெக்ட்.
அப்படிதான் இது இன்டலெக்சுவல் சண்டை.
ம்ஹ்ம்.
இன்டலெக்சுவல் சண்டைனாக்கா சிலதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். அதெல்லாம் இது எப்பயும் முடியாது. இதை இவர்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளும் தொடணும், நாம உயிர் இருக்கிற வரைக்கும். நான் எல்லாரும் பண்ணணும்னு நான் சொல்லல, நான் பண்றேன். எனக்கு தெரிஞ்சுதான் நான் 10 பேர்கிட்ட கேட்டு நான் கேட்டதை உலகத்திற்கு பகிர்ந்து கொள்கிறேன்.
ம்.
நீ எப்படி அவர்கிட்ட பேசலாம், நீ எப்படி கருணாகராச்சாரோடைய பேசலாம், இதெல்லாம் யார், நீ யார் சொல்றதுக்கு? நான் யார வேணாலும் பேசுவேன், உனக்கு என்ன? முடிஞ்சா கேளு, இல்லைன்னா வேற சேனல் போ. 1008 சேனல் இருக்கு. என் சேனலை பார்க்கணும். நான் ஒரு நாளைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். எங்கேயாவது சொன்ன லைக் பண்ணுவேன், நான் பிரச்சாரம் பண்ண இது இல்லை, நான் வந்து காசு கொடுத்து என்னை ப்ரொமோட் பண்றேன்.
ம்.
நான் இந்த இடத்துல ஏன்னா என்கிட்ட இருக்கிற காசை கேஸுக்கு போறதுக்கே சரியா இருக்கு. இதெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. நான் போடும் விஷயத்தை 10 பேர் பார்த்தா தெரிஞ்சுட்டாக்கா அவர்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்காக போடுறோம். இப்போ வேளுக்குடி சுவாமி போன்றவர்கள்லாம் சாஸ்திரத்துல சம்பிரதாயத்துல தெரிந்தவர்கள். அவருடைய தகப்பனாருடைய பேர் கொடிகட்டி பறந்த ஒரு சம்பிரதாயங்கள். அவங்கெல்லாம் அவங்க ஃபேமிலி ஒரு லாங் ஹிஸ்டரி இருக்கு.
ம்.
அவருடைய பிள்ளையும் இப்பொழுது அதே வழியிலே சென்று கொண்டிருக்கிறார். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. மாத்தியே சொல்ல மாட்டாங்க. எக்ஸாம்பிள் கூட அதே எக்ஸாம்பிள் தான் சொல்லுவாங்க, புதுசா எக்ஸாம்பிள் தான் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ரொம்ப அழகா நீங்க சொல்லியிருக்காரு. அதே போல MA வெங்கடகிருஷ்ணனும் கிளியரா சொல்லியிருக்காரு. அவர்கள்லாம் கொஞ்சம் கடும் சொற்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால அவர்கள் பாலிவிட்டா தான் சொல்லுவாங்க. ஆனா அது சரி, சில சமயம் கேட்கக்கூடியவர்களே கேட்கலாம். இப்போ தப்பு பண்ண அவங்க திருத்த முடியாதுன்னு அவருக்கு தெரியும். என்ன ப்ராப்ளம்னாக்க அவர்களெல்லாம் இவங்க போய் திருத்த முடியாது.
ம்.
நேர்ல வந்து கேட்டப்போ என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு அனுப்பிடுவான்.
ம்.
அதுக்கப்புறம் அதை பெருசா வச்சுக்க மாட்டான். ஆனா இவர்கள் விபரீதம் பண்ணும்போது இதெல்லாம் பெருமாள் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு விட்டு போகக்கூடிய மன பாங்கிலே இருக்கக்கூடியவர்கள். நாமெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் தலையெழுத்து வாழ்ந்தே போ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு விட்டுடுவான்.
ம். Okay sir. ம். ம்.
அவர்களெல்லாம் சொல்ல மாட்டான். ஆனா என்னுடைய நிலைப்பாடு அது இல்லை. இனியது தனி அருந்தேல்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்ப நமக்கு தெரிஞ்சதை மற்ற வாழ்க்கை சொல்லணும் அப்படின்ற எனக்கு என்ன என்னுடைய நிலைப்பாடு என்னன்னா, இப்படிப்பட்ட பண்டிதர்கள் சரியான விஷயத்தை நிறைய சொல்லணும்.
ம்ஹ்ம்.
அதுக்கு தான் நான் அவர்களோட சரியான விஷயத்தை கேட்டு நான் பகிர்ந்தேன். இது தொடர்ந்து தான் நடந்து கொண்டிருக்கும். எனக்கு உயிருள்ள வரையிலே இதை நான் செய்து கொண்டிருப்பேன்.
ம்.
முடிவெல்லாம் கிடையவே கிடையாது. நான் முடிஞ்சாக்க என்னுடைய வேலை முடிஞ்சுது. இன்னும் பல பேர் வருவார்கள், அவர்களும் இதை செய்வார்கள். தர்ம ஸ்தாபனம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமிகம். அந்த கிருஷ்ணர் வர வரைக்கும் இங்கே ஆசிரியர்கள் தங்களுக்கு முடிந்த வரையிலே தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணக்கூடிய காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள்.
ம்.
அதாவது ராமாயணத்தையே எடுத்துட்டாக்க தண்டகாரண்யத்துல காட்டுகள்ல ரிஷிகள் முனிகள்லாம் இருந்தா. ராமர் காட்டுக்கு போகும்போது நிறைய ரிஷிகள் 100 பேர். அதுல ஒருத்தனை காது இல்லையா, கண் இல்லையா, மூக்கு இல்லையா அப்படின்னு எழுதுறாரு வால்மீகி. கை இல்லையா, எல்லாம் ராட்சசன் கடிச்சிட்டு போயிட்டான், இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாம் அவர்களுடைய தான் தபஸ் பண்றச்ச இந்த தபஸை கெடுக்கக்கூடிய விஷயத்திலே வழி வரக்கூடிய விஷயங்களை செய்த அந்த ராட்சசர்கள் இருந்தார்கள். அப்ப அவர்களெல்லாம் எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த ரிஷிகளுக்கெல்லாம் இல்லையானாக்க இருந்தது.
ம்.
அவர்களால் அந்த யாகத்துக்கு வேணுங்கிற தடவைக்கே பண்ணிட்டு அவர்களுடைய உடம்பெல்லாம் போட்டு பெருமாளுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அவதாரம் எடுப்பான், இவர்களை எல்லாம் நிரசனம் பண்ணுவான், அழிப்பான் என்று அவருக்கு நன்னா தெரியும்.
ம்.
அது போல எனக்கும் தெரியும். இப்ப நாம பண்றது என்ன? ஒண்ணும் இல்லை, ஸ்பீடு பிரேக்கர். எங்கிட்ட எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னாக்க, நம்ம ஆளுங்களை நம்ம குறை சொல்லாம இருக்கலாமே. ஏன்னா நமக்கு வந்து இப்போ பாஜக ஜெயிக்கணும், அதான் இப்ப வேற ஒண்ணும் இல்லை. பாஜக ஜெயிக்கணும்னா நம்மெல்லாம் ஒரே ஓட்டாகணும். ஏன் ஓட்டு போடல? நானா தடுத்தேன் யாரையாவது ஓட்டு போடுறதுக்கு. ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டியதானே தமிழ்நாட்டுல. ஏன் ஜெயிக்கல? ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே ஏன்? எத்தனையோ பேரு அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தாங்க, ஒருத்தர் ஒண்ணும் நடக்கலையே ஏன்? அது அவ்வளவுதான். ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லை, தொடர்பு என்னைக்குமே இருக்காது. அரசியல் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த அரசியல் கட்சிக்கு நானும் பாஜகவுடைய நன்மை நல்ல விஷயங்களை சொல்லணும்னா நானும் நிறைய சொல்லுவேன்.
ம்.
அதாவது நாட்டினுடைய வெளிநாட்டு உறவுகள், பார்டர்ல இருக்கிற விஷயங்கள், அந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய பெருமை, இதையெல்லாம் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள், சந்தேகமே கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடெல்லாம் ரொம்ப நன்னா போட்டிருக்காங்க, எந்த இடத்துலையும் ஊழல் கிடையாது. ஊழல் இல்லை அப்படின்றதெல்லாம் நல்ல விஷயங்கள் தானே. கெட்ட விஷயங்களும் நிறைய இருக்குன்றது நானும் சொல்றேன். நமக்கு எல்லாம் மற்ற கட்சிகள் போல இவர்களும் பல விஷயங்கள். இப்போ ராகுல் காந்தி, சோனியா காந்தி இப்ப பெயில் தான் இருக்காங்க. இன்னும் ஏன் பெயில்ல இருக்காங்க எனக்கு புரியல. மஹுவா மைத்ராவை நீங்க வெளில அனுப்புனீங்க, திருப்பி உள்ள வந்துட்டாங்க. ஏன் எப்படி இருக்காங்க?
ம்.
எவ்வளவோ பிரச்சனை. கல்கட்டால எத்தனையோ பாஜக தொண்டர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பேசுறது கிடையாது, இவங்க எல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. அப்புறம் எல்லாம் இந்து இந்துன்னு சொல்லி இந்துக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிறீர்கள், அது எனக்கு புரியல. விவசாயத்துக்கு ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்தீங்க, அதை வாபஸ் வாங்கிட்டீங்க.
ம்.
இதெல்லாம் தப்பு. முன்னேறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதாவது அவங்களுக்கும் ஒரு நேரம் இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த அரசு, அந்த கட்சிகள் எல்லாம் ஆண்ட பொழுது இத்தனை முன்னேற்றமோ இத்தனை பெருமையோ நமக்கு இல்லை. எங்க கிரெடிட் இருக்கோ அங்க கிரெடிட் கொடுக்கணும், எங்க கிரெடிட் இல்லையோ அங்க கிரிட்டிசைஸ் பண்றது எதுக்கு? இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. நீங்க பாஜக தான் வின் பண்ணணும்னா அப்ப டிஎம்கே வின் பண்ணிடுது, அப்ப இன்னும் 5 வருஷத்துக்கு நீங்க அப்படியே கஷ்டப்படுவீங்களா? டிஎம்கே பகச்சுட்டே இருக்க போறீங்களா? அது முட்டாள்தனம். நான் சாமானியன், நான் கட்சி சார்ந்தவன் இல்லை. எனக்கு யாரோ ஒருத்தர் அங்க அரசு நடத்துறது, இந்த அரசு மக்கள் சார்பா நடத்துறாங்க. எல்லா மக்களையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய நிலை அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்களை அரசு நீங்கெல்லாம் சேர்ந்து மெஜாரிட்டி வச்சீங்க, என்னுடைய குறையை அவர்களுக்கு நான் சொல்ல போறேன். அது டிஎம்கேவா இருந்தான்னா, ஏடிஎம்கேவா இருந்தான்னா, காங்கிரஸா இருந்தான்னா, பிஜேபியா இருந்தான்னா, கம்யூனிஸ்டாவே இருந்தா எனக்கு என்ன?
ம்.
மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்றீங்க எல்லாரும். அப்ப அந்த மகேசன் தீர்ப்பா இருந்தானாக்கா அந்த மகேசன் யார் வச்சானோ அவனை ஏத்துண்டு அந்த அரசன் ஒழுங்கா, நமக்கு எல்லாம் தெரியும். இந்த மனுநீதி சோழன் இருக்கான் இல்லையா, அவனுடைய கதை நமக்கு தெரியும். ஒரு மாடு ஆராய்ச்சி மணியை அடித்ததுனாலே தன் பிள்ளையை தேரேற்றி கொன்னவன், நீதி கொடுத்தவன்.
ம்.
அப்ப அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த மனுநீதி சோழனுடைய சிலை தான் அங்க ஹைகோர்ட்ல இருக்கு இன்னைக்கும். அதே மனு, அதே அந்த மாடு, அந்த கன்று, அவன் பிள்ளை, இதை போட்டு அழகா இருக்கும்.
ம்.
அதைத்தான் நாம காமிக்கிறோமே தவிர, அப்படி நீதி வலுவா ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய யார் ஜெயிச்சாலும் செய்யணும், செய்யலைன்னா அதை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு ஆன்மீகவாதிகளுக்கு என்றுமே இருந்திருக்கிறது.
ம்.
இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, என்றுமே இருந்திருக்கிறது.
ரைட்.
எல்லாம் ஔவையார் போன்றவர்கள்லாம் ஆன்மீகவாதிகள் தான். ரெண்டு பேர் அரசனுக்கு சண்டை இருந்தா இவங்க சண்டையை தீர்த்து வைப்பாங்க, இது நல்வழிப்படுத்துவாங்க, நன்னெறிப்படுத்துவாங்க, இது தவறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மகாபாரதத்திலே துரியோதனன் தவறு செய்யும் போது அவன் செய்தது தவறு என்று சொன்னார்கள். அவ்வளவு அறிவுரை சொன்னான் விதுரன். அதெல்லாம் மந்திரிகள். என்ன மந்திரிகள்? நல்லதை சொல்லக்கூடிய மந்திரிகள், நீதியை சொல்லக்கூடிய மந்திரிகள். உடனே நீங்க எல்லாம் சொல்லுங்க, அன்னைக்கு மனு நீதினு சொல்லாதீங்க, இன்னைக்கு இருக்கிற நீதியை சொல்லுங்களேன்.
இன்னைக்கு இருக்கிற நீதியை சொல்லி அவர்களை செய்ய வேலையை செய்ய வைங்களேன்.
ம்.
இது எதிர்பார்க்கிறது தப்பா? இந்த மைண்ட் செட் ஒரு ஒரு தனித்தனியான ஒரு ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனி குடிமகனுக்கு இருந்ததுனாக்க நாடு நன்னா இருக்கும்.
ம்.
இல்லைன்னா அவங்க என்னமோ எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ சமூக வலைத்தளத்துல வெறுப்பு வெறுப்பு வெறுப்புன்னு வெறுப்பை மாறி மாறி உமிழ்ந்து கொண்டிருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? டிஎம்கே மட்டும்னு சொல்றதுனால உன்னை என்ன லாபம் உனக்கு? எனக்கு தெரியல. அவர்கள் தான் இன்னைக்கு அரசாள்கிறார்கள். அந்த அரசு அவங்க தான் நடத்தணும். அப்ப ஒழுங்கா நடக்க வேண்டியது. மணல் கொள்ளை இருக்கா, அவர்களை தான் சொல்லணும். இப்போ அதிமுக காட்சி ஆண்ட சமயத்துல வீர சோழபுரத்தோட இடத்தை திருடினாங்க, அப்ப அதிமுக தான் சொல்லணும். இப்ப டிஎம்கே காலத்துல ஏதாவது நடந்தா இந்த டிஎம்கே தான் சொல்லணும். நாளைக்கு பாஜக வந்தா பாஜக தான் சொல்லணும்.
ம்.
இப்ப நாளைக்கு பாஜக வந்து இந்த மாதிரி ஊழல் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? வாய் மூடிட்டு இருந்துருவீங்களா? பரவாயில்ல நடக்கட்டும் நடக்கட்டும் விடுவீங்களா?
ம்.
அது எப்படி முடியும்? அதனால பாதிக்கக்கூடியது படக்கூடியது யாரு? அப்ப ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க வேண்டியது எல்லா அரசு. சத்தியம் போடுறீங்க எல்லாரும். நாட்டுடைய அரசியலமைப்பு சாசனத்தின் மேல சத்தியம் போடுறோம். நான் யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் அரசு நாட்டினுடைய சட்டத்தின்படி என்னுடைய செயல்பாடுகளை செய்கிறேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று உறுதி செய்கிறான். இந்த உறுதியின்படி நடக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். அது எந்த கட்சியா இருந்தாலும் நமக்கு வருங்க. உனக்கு நீ ஒரு கட்சிக்கு எல்லாருமே ஒரு ஓட்டு போட்டுப்பாங்க, அவரவர்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, தப்பு இல்லை. ஆனா ஜெயிக்கிற கட்சி தான், அதுக்குதான் உரிமை. அடுத்த கட்சி காலத்துக்கு வெயிட் பண்ண வேண்டிதான். நீங்க வரும்போது நீங்க உங்களுடைய அவசியங்களை செய்யுங்கோ அப்படின்றது என்னுடைய நிலைப்பாடு.
Correct. Okay sir. That brings us to the end of the show sir. நன்றி, வணக்கம்.
ஜெய் ராமா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.